அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ் உயிர் எழுத்துக்களும் ஆயுத எழுத்தையும் எப்படி சைகையில் கூறுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தமிழ் எழுத்துக்கள்னு எப்படி சைகை மொழியில் கூறுறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி அமைப்பில் தான் தமிழ் எழுத்துக்கள்னு சைகை மொழியில் கூறுறது. அடுத்து தமிழ் உயிர் எழுத்துக்களையும் ஆயுத எழுத்தையும் எப்படி சைகை மொழியில் கூறுறதுன்னு பார்க்கலாம். முதலாவது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். இது மாதிரி தான் தமிழ் உயிரெழுத்துக்களையும் ஆயுத எழுத்தையும் சைகை மொழியில் செஞ்சு காட்டுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் எழுத்துக்கள் 247ஐயும் எப்படி சைகையில் கற்றுக்கிறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. இப்போ பார்த்த உயிரெழுத்துக்களுக்குரிய செய்முறையைத்தான் அடுத்து வரும் எழுத்துக்களுக்கும் வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க மாறுபட போகுது. அதால் இந்த உயிரெழுத்துக்களை சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேணும்.